இதோ வருகை தந்து விட்டார். அவர் வந்த மறுகணமே பூஞ்சிட்டு மாடு அவர் முன்னிலையில் கொடியசைத்து துவங்கி வைப்பார் என்பதனை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ வருகை தந்து
வழக்கறிஞர் முன்னாள் சட்டமன்றத்தில் உறுப்பினர் சி வி சேகரன் அவர்கள், கழகத்துறை அமைப்பு கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவர் துரை செந்திலன் அவர்கள், கழகத்துறை மாணவர் அணி செயலாளர் திரு CKC Ramachandran அவர்கள், மருத்துவர் கழக இளைஞர் மற்றும் இளைஞர்கள் பாசறை செயலாளர் முன்னாள் சட்ட
லேட் ஆயிடுச்சுன்னா நாங்க மாடு விட்டுருவோம். அப்புறம் அடுத்த செட்ல தான் பூட்டுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். பார்வையாளர்கள் மறுக்கிறாரா எனக்கு தெரியாது சார்.
ஓகே ஓகே.
முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த முட்டைக்காடு பத்திரகாளி அம்மன் துறை.
ஏய் டேய் வாடா, ஏய் வாடா மயிறு.
இரண்டாவதாக Car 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 lorry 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 வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது போடுமா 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 வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி. முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் துறை பத்திரகாளி அம்மன் துறை. இரண்டாவதாக நீலகண்ட மூர்த்தி ஆசிரியர். கார ஓரம் கட்டிக்கங்க, கார ஓரம் கட்டிக்கங்க, கார ஓரம் கட்டிக்கங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூர்விகாத்துறை முடச்சிக்காடு நாகராஜாம்பலம் நினைவாக பட்டவர் சாமி துணை வீரியங்காட்டு சுப்பு வீரராஜ சுப்பு மங்கை. அது யாருப்பா? அது வேறையா?
பைய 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 போடா டேய்,
வலது பக்கம் வலது பக்கம் டிராக்டர் வலது பக்கம் டிராக்டர். கவனம் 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 கவனம். ஓட்டாளி உள்ளோட்டி எல்லாருமே கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம்
பைய போடா, பைய போடா. ஓட்டி போடாடா நீ பைய போடா, சூட்டு முதல்ல ஓட்டுங்கடா.
சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையினார் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணிக்காடு சரவண நேசமணி ஹரி. இரண்டாவதாக கரணிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா சிறி நாகராஜம்பலம் பட்டவர் சாமி துறை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மூன்றாவதாக அரிமளம் சேத்து மேல் செல்லையனாதுரை காலக்கம்மாய் வட்டாயமையனார் வீரவாளன் கரணிவாசல் PKT டிராபால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஐந்தாவதாக திருப்புவழிக்காடு வீரனார் வீரியங்கோட்டை வீர சுப்பு ராஜ மங்கையா. கழனிவாசலை சேர்ந்த பத்திரகாளி அம்மன் துணை உடும்புவா. காடாத்திவலை சேர்ந்த தமிழ் நாச்சியாரா.
பழைய பேரா ஊரணியா?
போய்க்க போய்க்க போய்க்க.
பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் அல்பசீராபா. கடுமையான போராட்டம்.
அல்பசிரா
முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை பத்திரகாளியம்மன் துணை கொன்றை காடு. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா. மூன்றாவதாக கரணி வாசல் வீரத்தமிழச்சி பூமிகாசிரியா முடச்சிக்காடு பட்டம ஐயனார் துணை நாகராஜ் சம்பலா. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனாரா காடாத்தி மேலை சேர்ந்த தமிழாச்சியாரா அருண கவனமடா. தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனாரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளி துணை பாடுவான் கொள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார் சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார். சாரதியே தண்ணி ஊத்தாலே தண்ணி ஊத்தே 1000 ரூபாய் அவதாரம். முதல் பரிசை பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் துணை விஜய பிரகாஷ். கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் நேசமணி ஹரி.
ஏ பூரணி நல்லா வருதுடா இன்னைக்கு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலை கம்மாய் வட்டாயமுடைய ஐயனார் வீர பாலான்.
இந்தா. ஆஹா கொடி திருப்பி விட்டுருமா? கொடி திருப்பி விட்டுருவோம்டா.
முத்தண்ணே 1000 ரூபாய் அவதாரம். அரிமள முத்தண்ணனுக்கு 1000 ரூபாய் அவதாரம். சகல சேர்ப்பதா தண்ணி ஊத்தியாச்சா.
ஏய் நல்லா வருதுடா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா வந்து. இங்க பாரு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி காளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி குதிரச்சாக்கி உடம்பு அல் பசீரா அல் பசீரா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி உடம்பு உடம்பு உடம்பு.
ஏ அட்வான்ஸா போய் கொடி திருப்பி.
இரண்டாவதாக குன்றைக்காடு பத்திரகாளியம்மன் துணையா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் மன்னி செல்வமா ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் காலத்தியில் தமிழ்நாச்சியாரா கரணிவாசலை சேர்ந்த பூமிகா சரியா நாகராஜம்பல பட்டவையனாரா காலக்கம்மாய் வட்டாயம் வருகிறார் வீர பாலாவா அரிமளம் சேத்துமேல் செல்லையனாரா.
ஏய் நல்லா வருதுடா அருமை. ஓட்டியா ஓட்டியா ஓடியா ஓட்டியா போடியா போடியா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுமாப்பிள்ளை சத்யாவா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி
சார் சொல்லி கூட சதீஷ் ஏற்றி விட்டுக்கலாம்டா.
குதிரச்சாக்கி உடம்பு முதலாவதாக குதிரச்சாக்கி உடம்பு அல் பசீரா.
ஆ ஆஹா
இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக
கரடி காட்டு. ஏய்
பழைய பேராவூரணி காளியம்மன் துறை சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாக்கி குதிரை சாக்கி உடும்பு.
அதான் சொல்றாப்ல. என்னவா அதான் சொல்றாப்ல.
குடுக்கிற ஒரு பேரு அங்கே ஒண்ணு சொன்னா நான் யாரை கத்துறடா?
பசீரா பேர் சொல்ல சொல்றாப்ல.
குதிரையை ஓட்டுறேன், அப்புறம் மாடை ஓட்டுறேன், அப்புறம் பைக்கை ஓட்டுனேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி காளியம்மன் துணை சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவர் அல்பசீலா. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு உடும்பு உடும்பு.
ஏய் மொத மாடை விடு, மொத மாடை விடு.
சாரதிகளே குறுகலான வேகத்திலே பாலம்
இல்லடா பாலத்தை தாண்டிக்கிறோமே.
ஏய் போ போ,
வழுக்காய்.
என்ன
சாரதிகளே குறுகலான வேகத்திலே வழுக்காய்.
மாடு காலி மாடு தனியா வருதுப்பா. காரணி காடு எல்லாம் பாரு கிறிஸ்தாரே.
முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி ஸ்ரீ காளியம்மன் துணை சுப்பிரமணிய நினைவு கீழே இறங்குங்க, எழுதுறாய் சுதா கேளுங்க.
விடு விடு, மொத மாடை விடு. தனியா போடாத. போய்க்க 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 போய்க்க.
நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவர் அல்பசீலா ஓட்டி வருகின்ற சாரதி குதிரைச்சாக்கி உடும்பு.
சளி மட்டும் வந்தா எடுத்து விடுவாரு தானே. சளி மட்டும் எடுத்து விடுவாரு தானே.
துணை சாரதி சூர்யா.
ஏ விடுமாடே, இழுத்து வச்சுக்க.
ஏய் வழுக்க ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பிடாரிகட்டை சேர்ந்த சூர்யா.
ஏ இழுத்து வச்சுக்க.
மெதுவாப்பா மெதுவாப்பா, வேகத்தர வேகத்தர.
ஏ இழுத்து வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஏ புடிச்சுக்கடே.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பழைய பேராவூரணி ஸ்ரீ காளியம்மன் துணை சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவர் அல்பசீரா முதலாவதாக.
அதே போடு போடு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காடத்திவேல் தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார்.
விட்றா விட்றா, எல்லா மாட்டையும் விட்றா, எல்லா மாட்டையும் விட்றா, எல்லா மாட்டையும் விட்றா,
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கோராவிற்கான சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
எல்லா மாட்டையும் விட்றா விட்றா.
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
விடுவா எல்லாத்தையும். விடுடா.
அப்படியே போயிட்டு அப்படியே போய்க்க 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 போய்க்க.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரசாட்சி உடும்பு முதலாவதாக பழைய பேராவூரணி திரு காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா அல் பசீரா.
ஏய் வளைவுல ஒட்டாத, போயிரு போயிரு போயிரு. வளைவுல மாட்டிக்காத, போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு போயிரு
முன்னாடி போயிருவா.
காடத்திவயல் தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் கலை. பைக்கா பைக்கா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாச வீரத்தமிழச்சி பூமிகா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா மாசகாடு பாலா. நாகராஜபல முடச்சி காடு பத்தப ஐயனார் துணாய். ஏ வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், யாரும் மாடு பிரிக்காதீங்க. வலது பக்கம் பஸ் யாரும் போயிடாதே. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு. சாரதிகளே வலது பக்கம் பஸ்.
ஏ பச்சை கொடிடா.
போய்க்க போய்க்க. பைய போ, பைய போ, நீ பைய போ
ஏ கொடி திருப்புடா.
கொடி வந்துருச்சாப்பா, திருப்பப்பா, அட்வான்ஸ் திருப்பிப்பா.
போ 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 போ.
போச்சுடா. முதலாவதாக அடே கொடி எழுதிரு பழைய
அதை போடி. சுத்தியா சுத்தியா சுத்தியா.
வா வா வா.
ஏறு வா.
உழவு கம்மி கரெக்டாக இருக்கு. டேய் டேய், பின்னாடி பார்த்து ஓடனே, பின்னாடி பார்த்து ஓடனே.
முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேரா ஊரணியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பழைய பேரா ஊரணியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
இதாண்ட போகும்.
வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தர மேலப்பட்டு சென்றுவார்.
போய்க்க போய்
முதல் பரிசு பெறுவதற்கு பால சுந்தரமா முத்தைக்கிட்ட கோணாதா அரிமளத்தைச் சேர்ந்த சலீமா சாட்சி உணர்கிறா.
ஏ வெளியாக போயிடுவா மாடு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீலகண்ட மூர்த்தி ஆசிரியர் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
போய்க்க போய்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மூராவைக்காடு திரு செந்தில் விநாயகர்
நடுவில் சென்ட்ரவை சென்ட்ரவை. அப்படியே
முத்தைக்கின்ற கோனார் ஒரு மாடு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் காடத்திபு தமிழ்நாட்டியார் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM பெரியசாமியா ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தைச் சேர்ந்த தலைவர் துணை சாரதி கலை கலை மாடு மறிச்சுக்காம வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க.
அப்படியே வா, அப்படியே போ. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. நில்லு அப்படியே. ஆ அப்படியே போ. மாறிக்க மாறு. பாலத்தில் மாறு, பாலத்தில் மாறு, மாறு, பாலத்தில் மாறு, பாலத்தில் மாறு,
வழுக்கல் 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 கயிறு கையில இருக்கட்டா.
மாறு மாறு மாறு.
அடுத்து இல்ல ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் போட்டுமா. முதல் பரிசு பெறுவதற்கு நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பண்ணிட்டு வந்த வேணும் நிப்பாட்டுங்க. எந்த மாதிரி வேணும் நிப்பாட்டுங்க ஸ்கூல் வேணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காடத்தி பையன் தமிழ்நாட்டியார் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் கோனார்.
போய்க்க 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 போய்க்க.
அடுத்த பஸ் வளைவு பக்கம், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், சலீமனே பஸ் பஸ் பஸ்,
பைய வா வா வா.
வலது பக்கம் பஸ்.
போய் ஓரத்தில் மொத மாடை விடு, மொத மாடை விடு, மொத மாடை விடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம்
ஓரத்தில் போ, மொத மாடை விடு.
காரா கையை நீட்டாரா.
நீலகண்ட மூர்த்தி ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தர மேலப்பட்டு சந்துரு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காடத்திமேல் தமிழ்நாட்டியார் அறந்தாங்கி அருகாமையில் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் திருவாப்பாடி TMP.
போய்க்க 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 போய்க்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோராவல்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார்.
ஏ போய்க்க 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 போய்க்கடா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி திரு காளியம்மன் துணை சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் துணை அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாரதி உடுப்பு நெட்டிச்சேரி மோகுவா நாகராஜா.
நாலாவது நாலாவது பக்கத்துக்கு. ஆ மைக் அடிக்க வீடியோ எடுத்துருக்கேன். போய்க்க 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 போய்க்க. ஓட்டு மாடு சேர போகுது, முன்னால போ.
4 5 6 மாடு மறிச்சுக்காம வெரசு ஓட்டுற ஏப்பா இருக்கியா?
மாடு சேர போகுது, முன்னால
அப்பா அப்பா சுத்துறப்பா முன்னாடி பெருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
விடு, மொத மாடை விடு, மொத மாடை விடு.
முன்னாடி போய் மறிங்கப்பா. முன்னாடி அந்த பஸ் ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க.
ஏய் ஓரத்தில் ஓரங்கட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் காடத்தி வயலை சேர்ந்த காவல்துறை தமிழ் ஆட்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் துணை சாரதி கலை. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கோராவைக்காடு சென்று விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் மூன்றாவதாக. நான்காம் பரிசை பெறுவதற்கு பழைய பேரா மோரணி காளியம்மன் துணை சுப்பிரமணி நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வீரமணி ஆண்டவரே துணை அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு விடாரிகாடு சூர்யா. 1 மணி வரை இந்த ரோட்ல 10 பேர் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட பால சுந்தர பால சுந்தரா மேலப்பட்டு சத்துரா. உங்கள 2000 பணம் கொடுக்கணும் தெரியுமில்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா நீலகண்ட மூர்த்தி ஆசியுதான்.
ஏறு ஏதோ துண்டெல்லாம் ஆடுறான் போறா. ஏழுல ஓடுக்குதாப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா மேலப்பட்டு சந்துரு மேலப்பட்டு சந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு
விடு விடு
ஏறு ஆ
விடு, ரெண்டையும் விடு.
விட்டுறவா? பின்னாடி வரவா?
ஆ
தஞ்சை மாவட்ட விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா.
வளர்த்து காலம் சூப்பராக போகிறா.
முதல் பரிசு பெறுவதற்கு சாரதி வயல் தமிழ்நாட்டியாரா
ஆ
போய்க்க போய்க்க.
விளக்கு வெட்டிக்காடு
மொத மாடு போ, மொத மாடு போ.
விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நீலகண்ட மூர்த்தி ஆசியுதான். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால் பரிசு பெறுவதற்கு காடத்தி வயல் தமிழ்நாச்சியார் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் சலீம் துணை சாரதி கலை.
மாவட்ட குறிச்சி கலை. மூன்றாவதாக கூராவேல்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ண கோனார்.
நடுவில் வை.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பழைய பேரை 2 3 4 தண்ணி ஊத்திக்கிட்டே வரா.
ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மாடு மறிச்சு அறிவிக்கப்பட்ட அம்மன் பேட்டை சஞ்சய். முதல் மாடு விலக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா. 2 3 மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. பின்னாடி வீடியோ தெரியுது தம்பி. மறிச்சினா பரிசுல பரிசுல மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு
ஏ அடிக்கிறா பைய போடா.
அதான்
உட்பட்டு பந்தயம்.
இது இடத்து மாடு.
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா நீலகண்ட மூர்த்தி ஆசிரியர் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா. ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தர மேலப்பட்டு சுந்தரம். மெதுவா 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 வெயில் வந்துருச்சு. மாடு மைக் சத்தத்துலதே வரணும்.
பைய பைய
முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா. நீலகண்ட பிள்ளையார் ஆசிரியர் விளக்கு வெட்டிக்காடு
தற்பொழுது பூஞ்செட்டு மாடு முதல் சுற்றிலே திரும்பி வந்து விட்டது. பார்வையாளர் சற்று ஓரமா நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உள்ள வச்சா அடிக்கண்டா பூரணி.
நாலு பேர் போங்கண்ணே, முன்னாடி போங்க. அண்ணா, அந்த காலை 58 58 அப்படியே லெப்ட் ஓரம் கட்டுங்கண்ணே.
கோனார். 4 2 3 4 மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
ஏ மாடு விட்டோம். ஏ அது நிக்க போகுது.
வாங்க, நேரா போ, நேரா போ. மாடு இங்க விட்டு முடியா, மேலே கேக்குது முடியா. ஏய், இங்க இருக்கு.
போடா போடா.
ஏய், வீடு வாங்க. அண்ணே, மாடு விட்ட முடியல.
பாட்டுறா நீ பாட்டுறா.
அண்ணே, கொடி வாங்க, முத்துகிருஷ்ணன் கொடி வாங்க, சலிமான் வாங்க, உடும்பு கிட்ட வாங்குங்க.